Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். நேற்றைய தினம் செஞ்சிக்கோட்டையில் நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஒரு மீட்பு பொதுக்கூட்டத்தை நடத்தியிருந்தார். அந்த பொதுக்கூட்டத்தில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருந்தது. அந்த மீட்பு பொதுக்கூட்டத்தில் சீமான் அவர்கள் பேசிய கருப்பொருள் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். கோனேரி கோன் தான் செஞ்சிக்கோட்டையை கட்டினார் அப்படிங்கிறத நிறுவுவதற்காகத்தான் அந்த உரிமை மீட்பு பொதுக்கூட்டமாக அதை நடத்தியிருந்தாங்க. அவருடைய பின்னணியில் நாம் தமிழர் முடிவெடுத்திருந்தது என்ன, அந்த விவகாரத்தில் ஒரு சில சர்ச்சைகள் இருந்திருக்கிறது, அது என்ன, கூட்டத்திலே ஆன் the ஸ்பாட்டில் ஒரு சில சலசலப்புகள் நடந்தது, சீமான் மேடையிலிருந்து இறங்கி அடிக்க பாய்ந்தார் அப்படிங்கிற அளவுக்கு அது போயிருந்தது. அதை காணொலி வாயிலாக பார்த்திருப்போம். இதனுடைய பின்னணிகள் குறித்து ரொம்ப சுருக்கமாக பேசுவோம். சீமான் அவர்கள் மீட்பு பொதுக்கூட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடத்துகிறார் அப்படின்னாலே தமிழ் சார்ந்த, தமிழ் மரபு சார்ந்த, தமிழ் மெய்யியல் சார்ந்த, தமிழ் வரலாறு சார்ந்த ஒரு பண்பாட்டு அடையாளத்தை மீட்டெடுப்பதற்கான ஒரு முயற்சியாக தான் இருந்திருக்கு. அண்மை கால எல்லா போராட்டங்களுமே பார்த்திருக்கோம். திருச்செந்தூர் குடமுழுக்க தமிழில் நடத்தப்படணும் அப்படின்னு சொன்னதாகட்டும், கல் இறக்கும் உரிமையாகட்டும், இதுபோன்று பனைமரம் ஏறக்கூடிய அந்த காட்சிகள், இது எல்லாமே அங்கங்கே இருக்கிற தமிழ் சார்ந்து மரபு சிந்தனையாளர்கள் யாரெல்லாம் இயங்குகிறார்களோ அவர்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருந்து பண்பாட்டு அடையாளத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு வகையில் இந்த ஒரு செஞ்சிக்கோட்டை தொடர்பான இந்த ஒரு மீட்பு பொதுக்கூட்டத்தையுமே கையில் எடுக்கிறாரு சீமான். இதில் முதற்கட்டமாக சீமான் அவர்கள் முன்னெடுத்த அந்த விஷயம் என்ன அப்படின்னா, செஞ்சிக்கோட்டையை கட்டினது கோனேரி கோன் அப்படிங்கிற அரசர், அவர் தான் இதை கட்டினார் அப்படிங்கிறத நம்ம முதல்ல மீட்கணும் அப்படிங்கிற அந்த முடிவை சீமான் எடுத்து அதற்காக இந்த பொதுக்கூட்டத்தை ஏற்கனவே நடத்த போகிறோம்னு சொல்லிட்டு பிரகடனப்படுத்தியிருந்தார். அதன்படி இந்த பொதுக்கூட்டம் நடக்கிறது. பொதுக்கூட்டத்துடைய ஆரம்பத்திலேயே சீமான் வராரு, மேடைக்கு போகிறாரு. பேச போனவர் அங்கிருந்து சலசலப்பு அதிகமானதை பார்த்துட்டு திருப்பி கீழே இறங்கி வந்து அடிக்க பாயிறாரு. தொண்டர் ஒருத்தரை அடிக்கவும் செஞ்சிட்டாரு. இப்படியான காட்சிகள்லாம் வருது. அது பேசுபொருளாகிறது. இதனுடைய பின்னணி என்னவா இருக்குது அப்படின்னா, அங்கிருந்த செய்தியாளர்கள், படம் எடுக்க வந்த செய்தியாளர்கள், நாங்கள் உங்களுடைய நிகழ்ச்சிகளை தானே எடுக்க வந்தோம், எங்களை ஏன் தள்ளுறீங்க, விரட்டுறீங்க, இந்த மாதிரி இடித்து தள்ளுறீங்க, அதற்கு முறையான ஒரு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி செய்தியாளர்கள் வந்து அவர்கள் பவுன்சர்ஸ் கூட சண்டை போட்டதாகவும், பவுன்சர்கள் அவர்களை சரிவர ட்ரீட் பண்ணலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சலசலப்பு தான் எழுந்தது. இந்த சலசலப்பை கேட்டு தான் வந்து மேடையில் பேச போன சீமான் அங்கிருந்து திருப்பி இறங்கி கீழே வந்து இறங்கி வந்து இந்த விஷயத்தை டீல் பண்ணுறாரு. அவர் முன்பாக மேடைக்கு ஏற போகும்பொழுது நடந்து செல்லும் பொழுதே அந்த கூட்டத்தில் ஒரு தள்ளுமுள்ளு ஏற்படுகிறது. யாரோ சீமான் கிட்ட நெருங்குறாங்க. எப்போதுமே சீமான் வந்து ஒரு நிகழ்ச்சியை தொடங்குவதற்கு முன்பாக அங்கே நின்று பேட்டி கொடுத்துட்டு தான் நிகழ்ச்சிக்கு போய் மேடையில் பேசுவார். சில ரொம்ப அரிதான நிகழ்ச்சிகளில் தான் மேடையில் பேசி முடிச்சிட்ட பிறகு இறங்கி பைட்டு கொடுப்பார். அது ரொம்ப ரேர் தான். ஏன் அப்படின்னா மேடையில் பேசி முடித்ததுக்கு பிறகு ரொம்ப எனர்ஜி டவுனாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக வந்து மேடையிலே பேசிடுவார் சீமான். மீண்டும் கீழே இறங்கி பைட் கொடுக்கறதுக்கான நேரம் அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா ஆல்மோஸ்ட்டு மாலையில் பேச தொடங்கக்கூடிய சீமான் அவர்கள் நிகழ்ச்சியே மாலையில் தொடங்குதுன்னா சீமான் பேசுகிறதுக்கு வந்து 9 மணி ஆகிடும், 10 மணி ஆகிடும். அப்புறம் அங்கேருந்து 1 hour பேசுவார், 11, 11:30 ஆகிடும். அதனால் முடிந்து பேட்டி கொடுக்கறதுக்கான நேரம் அப்படிங்கிறது இருக்காது யாருக்குமே. பத்திரிகையாளர்கள் கூட அந்த நேரத்தில் இருப்பாங்களான்னு தெரியல, அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும். அதனால் எப்போதுமே நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்பாகவே சீமானை வந்து அவர்களை சந்தித்து பேசுறது வழக்கம். ஸோ அப்படியான முறையில் சீமான் இப்போ பைட்டு கொடுப்பாருன்னு நினச்சி பத்திரிகையாளர்கள் அவரை சூழ்ந்து நெருங்கி வந்திருக்கலாம். அதை ஏதோ ஒரு விதத்தில் பவுன்சர்ஸ்களை வந்து அதை தடுத்து அதை சீமான் மேடை நோக்கி போகிறதையே வந்து அவங்க மும்முரமாக அதில் ஈடுபட்டு இருந்திருக்கிறாங்க. இதை சரிவர ஹேண்டில் பண்ணாததுனால இந்த சலசலப்பு எழுந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம விசாரிக்கும் போது கிடைக்கிற ஒரு தகவலாக இருக்குது. இதை தாண்டி இது போன்ற ஒரு தள்ளுமுள்ளு ஏற்படும் பொழுது அங்கே சீமான் ஒரு தலைவனாக இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத அவர் பல நிகழ்ச்சிகளில் அரசியல் தலைவர்கள் அவங்க மேடைக்கு போகிறாங்க அப்படின்னா அது கீழே என்ன நடந்துக்கிட்டு இருந்தாலும் அது பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. ஒரு சில கூட்டங்களில் திருமாவளவன் வந்து அங்கே என்னங்க சத்தம், அது என்னங்க, அதை சரி பண்ணு அப்படின்னு சொல்லி இங்கிருந்தே மேடையிலிருந்தே கமெண்ட் கொடுப்பாரு. அது போன்ற சில விஷயங்களும் நடந்திருக்குது. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதை மேடையிலேருந்து பேசினா அது வந்து அது எல்லாராலும் கவனிக்கப்படுகிற மூலையில் எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கிற ஒரு சின்ன சலசலப்பு ஒட்டுமொத்த கூட்டத்துக்குமே கடத்தப்பட்டுரும் அப்படிங்கிறதுனால பல பேர் அதை தவிர்த்துட்டு கீழே இறங்கி வந்து பேசுறதும் உண்டு. அப்படியான முறையில் சீமான் வந்து பேசியிருக்கலாம். இருந்தாலும் அவர் மேடையிலேருந்து இறங்கும் பொழுதே ஆவேசமாக வந்து அந்த கூட்டத்தில் போயிட்டு என்னங்க அங்கே சத்தம், ஏன் திரும்பி திருப்பி ஒரு சலசலப்பு உண்டாயிட்டே இருக்கு, ஏன் இந்த தள்ளுமுள்ளு அப்படின்னு கேட்கும் போது இந்த மாதிரி விவகாரங்கள் அப்படின்னு சீமான் தன்னுடைய தொண்டர்களையே வந்து என்னாச்சு, ஏன் அதை கவனிக்கலை, இதை வந்து ஏன் இவ்வளோ பெரிய சிக்கலாக மாற்றுறீங்க, இது என்னது, இதை ஸ்மூத்தாக வந்து இதை ஹேண்டில் பண்ணலாமே அப்படிங்கிற அவருடைய கோபம் வந்து அங்கே இருந்திருக்கு. இதுதான் அந்த ஒரு விஷயம். சீமான் அடிக்க பாஞ்சிட்டாரு, சீமான் வந்து மேடையிலேருந்து இறங்கிட்டாரு, ஆவேசமாக பேசுகிறாரு, இப்படியான விஷயங்கள் வந்து பெரிதாக காட்டப்படுவதற்கு இது ஒரு காரணமாக இருந்திருக்கு. இப்போ இதை தாண்டி சீமான் மேடையில் பேசின அந்த ஒரு விஷயமும் சர்ச்சைக்குரிய வகையில் மாறி இருக்கு. அது பற்றி ஒரு பேசுபொருள் உண்டாயிருக்கு. என்ன அப்படின்னா, நான் முன்பே சொன்னது போல தான் செஞ்சிக்கோட்டையை யுனெஸ்கோ நிறுவனம் மராத்திய மன்னர்கள் கட்டுனது அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது மராத்திய மன்னர்கள் கட்டின சில கோட்டைகளை, 12 கோட்டைகள், விஜய்துர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு உட்பட நிறைய கோட்டைகள்லாம் இருக்குது. அந்த கோட்டைகள் வந்து மராத்தி மிலிட்ரி லேண்ட்ஸ்கேப் அப்படின்னு சொல்லிட்டு மராத்தி மன்னர்களுடைய அந்த இராணுவ தள கோட்டைகள், இடங்கள், இராணுவ தளவாடங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள் வரக்கூடிய ஒரு மதிப்பீட்டு பட்டியலில் ஒரு 12 கோட்டைகளை மென்ஷன் பண்ணி அனுப்பப்பட்டிருக்கு. அதில் ஒரு கோட்டையாக, கடைசி கோட்டையாக செஞ்சிக்கோட்டை இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு விவகாரம் தான் செஞ்சிக்கோட்டை கட்டினதே மராத்திய மன்னர் சிவாஜி அப்படிங்கிற அளவுக்கு இது மாற்றப்பட்டு பேசப்படுகிறது. இது ஒரு வரலாற்று திரிபு, இது ஒரு வரலாற்று உண்மைகளை மறைக்கக்கூடிய ஒரு போக்கு, இது எதுக்காக செய்கிறாங்கன்னு தெரியல, இது ஒரு அதுவும் ஒரு தமிழ் மன்னர் கட்டின ஒரு கோயிலை வந்து ஒரு நாயக்க மன்னர் கட்டினதாக காட்டப்படுவது அப்படிங்கிறது மிகவும் கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அமைப்புகள் பேச ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக சீமான் நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பிலே வீரத்தமிழர் முன்னணி இப்படியான ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கிறாங்க. அவங்க இந்த கோட்டையை கட்டினது வரலாற்றுப்படி கடைசியாக கிடைத்திருக்கிற தரவுகள் ஆதாரங்கள் படி கோனேரி கோன் கட்டின கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு இதை அடிப்படையாக வைத்து செஞ்சி கோட்டையை கட்டியது கோனேரி கோன் அப்படிங்கிற கோனார் சமூகத்தை சேர்ந்த ஒரு மன்னன் அப்படிங்கிற மாதிரி இந்த விவகாரத்தை ஒரு உரிமை மீட்பு பொதுக்கூட்டமாக நடத்தணும், மக்கள் மத்தியில் இதை பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை முன்னெடுக்கிறாங்க. இந்த அளவில் இந்த ஒரு பொதுக்கூட்டம் அந்த செஞ்சிக்கோட்டையை கட்டினது நாயக்க மன்னர்கள் கிடையாது, தெலுங்கு மன்னர் கிடையாது, தமிழ் மன்னர் தான் அப்படிங்கிற அளவில் இந்த ஒரு பொதுக்கூட்டம் அப்படிங்கிறது நடைபெறுகிறது. இதில் என்ன சர்ச்சை? இதில் முதற்கட்ட சர்ச்சை நான் சொன்னது போல் இது ஒரு நாயக்க மன்னர் கட்டலை, அதாவது செஞ்சி மன்னர் கட்டலை, அதாவது சாரி மராத்திய மன்னர் கட்டலை, சிவாஜி சத்ரபதி சிவாஜி கட்டலை அப்படிங்கிற அந்த ஒரு விவகாரம் அதிலிருந்து மாறி இது வந்து தமிழ் மன்னர்கள் கட்டினது அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கப்பட வேண்டிய உரிமை மீட்பு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் கட்டம் வந்து இருக்குது. ஸோ இதை சீமான் செய்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி செய்து, வீரத்தமிழர் முன்னணி அவருடைய நாம் தமிழருடைய பண்பாட்டு இயக்கமான வீரத்தமிழர் முன்னணி செய்யுது. இது ஒரு புறம் என்றால் இதில் இருக்கிற இன்னொரு கூடுதல் சர்ச்சை பிறந்திருக்கிறது அப்படின்னா அது என்ன அப்படின்னா, இந்த கோனேரி கோன் அப்படிங்கிற ஒரு யார், அவருடைய சமூகம் என்ன அப்படிங்கிற ஒரு பேச்சு. இன்னொரு புறம் இந்த செஞ்சிக்கோட்டையை கட்டினது காடவ மன்னர் பரம்பரையில் வர்றவங்க அப்படிங்கிற மாதிரியான, இப்போ கோனேரி கோன், ஆனந்த கோன், கிருஷ்ணகோன் இவங்கெல்லாம் அந்த வரலாறுல வர்றாங்க அப்படின்னா காடவ மன்னர்களுடைய வம்சம்தான் இந்த செஞ்சிக்கோட்டையை கட்டியிருக்குது, பராமரிச்சுட்டு இருக்குது. இதை வந்து மாற்றி கோனேரிக்கோன், அதாவது கோனார் வம்சத்தினர் கட்டுறாங்க அப்படிங்கன்னு சொல்கிறீங்களே அப்படிங்கிற ஒரு கூக்குரல் வன்னிய சமூகத்தினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய பல பேர் வந்து முன்வைக்கிறாங்க. குறிப்பாக ராமதாஸ் இது போன்ற ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதாவது கோனேரிக்கோன், ஆனந்தகோன், கிருஷ்ணகோன் கட்டின இந்த கோயில் செஞ்சிக்கோட்டை அவர்கள் கட்டினதாக சொல்லப்படுகிறது, அது இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு அறிக்கை வெளியிடுகிறார். வரலாற்று தரவுகளுடைய அடிப்படையில் கடைசியாக ஆய்வாளர்கள் முன் வச்ச அடிப்படையில் வேறு சில வரலாறுகள் சொல்லப்படுகிறது. இப்போ ஸ்ரீனிவாஸ் அப்படின்ற அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். 1944 சமயங்கள் நினைக்கிறேன். அந்த நேரத்தில் வெளியான அறிக்கைப்படி, அந்த நேரத்தில் வெளியான தரவுகள் படி, வரலாற்று தரவுகள் படி இப்போது சீமான் வந்து அதை ஃபாலோ பண்ணி தான் பேசியிருந்தார். ஸோ அதனுடைய தரவுகளும் ராமதாஸ் சொன்ன தரவுகளும் ஒரு சில இடங்களில் ஒத்துப்போகவும் செய்கிறது. அதாவது பிற்காலத்தில் சத்ரபதியுடைய வாரிசாக இருந்த ஒரு நபர், அவர் தான் வந்து ராஜாராம், அவர் தான் வந்து இந்த செஞ்சிக்கோட்டையை கடைசி காலத்தில் அதை அவர்கள் பார்த்துக்கக்கூடிய அந்த பொறுப்பு அவங்கள்ட்ட வருது. ஆனாலும் வந்து ஒரு கட்டத்தில் அவங்க வந்து அவுரங்கசீப் மன்னர்கள்ட்ட வந்து சரண்டராக வேண்டிய நிலைமை வருது. அதுக்கு பிறகு கை மாறிடுது. இப்படி போயிட்டுருக்கிற இந்த ஒரு விவகாரத்தில் கடைசியாக கிருஷ்ணப்பா அப்படின்னு பல பேர் வருது. ஸோ இவர்கள் வந்து கடைசியாக அதை பராமரிப்பு பணியில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வருது. ஸோ இப்படி இது சார்ந்த தரவுகள் ஏதோ ஒரு வகையில் எங்கே மேட்ச் ஆகுது, எங்கே டிஃப்ரென்ஸ் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் வரலாற்று அடிப்படையில் வரலாற்று ஆய்வாளர்கள் பேசணும். அவர்கள் தொடர்ந்து நம்மிடையே பேசவிருக்கிறார்கள். நம்ம அவர்களிடம் வந்து இது தொடர்பாக கேட்டிருக்கிறோம். தொடர்ந்து விவாதங்களை உண்டு பண்ணிகிட்டே தொடர்ந்து விவாதம் செய்ய வேண்டிய ஒரு சூழல் இதுக்கு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு அவங்களும் தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சிகளில் அப்படியே பேச இருக்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில் இந்த ஒரு விஷயம் கூடுதலாக சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கிறது, சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த செஞ்சிக்கோட்டையை கட்டினது தமிழ் மன்னர் அப்படிங்கிற ஒரு விவகாரமும், அந்த தமிழ் மன்னர் யார், கோனாரா வன்னிய சமூகத்தினரா அப்படிங்கிற விவகாரமும், இதில் கோனேரி கோனா, ஆனந்த கோனா, கிருஷ்ண கோனா அப்படி எடுக்கிறதா இல்லை காடவ மன்னர்களா இப்படிங்கிற இந்த விஷயங்களை வரலாற்று ஆய்வாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். அவர்கள் பேசுவதை அதுதான் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். அவர்கள் பேசுவது தான் சரியாக இருக்கும். அதனால் அவர்கள் என்ன சொல்ல போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்து. இதற்கு முன்பாகவே சீமான் அவர்களிடம் இது தொடர்பாக பல்வேறு அமைப்பு சார்ந்தவர்கள், ஒவ்வொரு சமூகத்தின் பின்புலத்தில் இருக்கிற சார்ந்தவர்கள் தங்களுடைய தரவுகளை அவர்களிடம் வந்து சென்று சேர்த்திருக்கிறார்கள். அந்த தரவுகளுடைய அடிப்படையிலே சீமான் தன்னுடைய புரிதலுக்கு உட்பட்டு தான் என்ன பேசணும்னு நினைக்கிறாரோ அதை பேசியிருக்கிறாரு. ஸோ இந்த அமைப்புகள் என்ன சொல்கிறாங்க இந்த விவகாரத்துக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்குது. குறிப்பாக அமைப்புகளை தாண்டி வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்க, அவர்களுடைய பார்வையும் வந்து நம்ம கேட்டறிவிருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் ஏற்கனவே மருது சகோதரர்களுக்கு ஆந்திராவில் இருக்கிற சித்தூரில் சிலை வைக்கப்பட்டது. வேலுநாச்சியார், இங்கே இருக்கிற தென் தமிழகத்தில் இருக்கிற வேலுநாச்சியார் அவருடைய அந்த பயிற்சி எடுத்த போருக்கு பயிற்சி எடுத்த அந்த கோட்டைகள் திருப்பி தூர்வாரப்பட்டு மீண்டும் மறுகட்டமைப்பு செய்யப்படுகிறது, அதற்காக நிதி ஒதுக்கப்படுகிறது அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்திருந்தது. அண்மையில் ராஜராஜ சோழன் கூட தெலுங்கு மன்னர் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் கிளைம் பண்ணுறாங்க. குறிப்பாக உஷாராணி அப்படிங்கிறவங்க கிளைம் பண்ணுறாங்க. இப்படி தமிழ் மன்னர்களை தெலுங்கு மன்னர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த போக்கு உருவாகி இருக்கிறது. இதனுடைய வரலாற்று தரவுகள் ஆய்வியல் ரீதியாக என்ன அப்படிங்கிறத வரலாற்று ஆய்வாளர்கள் விளக்க வேண்டியது இருக்குது. குறிப்பாக வரலாற்று ஆய்வாளர்கள் திராவிட சார்பு நிலையில் இருக்கிறாங்களா இல்லை வரலாற்று சார்பு நிலையில் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது இங்கே மறுபடியும் ஒரு பேசுபொருளாக சர்ச்சைக்குரிய ஒரு வகையில் மாறுது. இப்படியான ஒரு சூழ்நிலையில் இந்த செஞ்சிக்கோட்டையை கட்டியது யார் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியும் இப்போது மீண்டும் எழுந்திருக்கிறது. அந்த மன்னர் எந்த சமூகத்தை சேர்ந்தவர் அல்லது இந்த எந்த மன்னர் கட்டினார் அப்படிங்கிற இந்த கேள்வி, இப்படியான வரலாற்று கேள்விகளுக்கு விடையளிக்கக்கூடிய அளவில் வரலாற்று ஆய்வாளர்கள் நம்முடைய தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் பேச இருக்கிறாங்க. நான் சொன்னது போல தான் இந்த மூன்று விஷயம்தான் தற்போது முரண்பாடாக இருக்கிறது. கட்டினது யார், கட்டினவங்க எந்த சமூகத்தை சேர்ந்தவங்க, செஞ்சிக்கோட்டை யாருடையது அப்படிங்கிறது. அப்போது இந்த ஒரு விவகாரத்தை சீமான் முன்னெடுத்திருக்கிறார். சீமான் வழக்கம் போலவே அவர் முன்னெடுக்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு பொதுக்கூட்டம், ஒவ்வொரு உரிமை மீட்பு போராட்டம், ஒவ்வொரு இனிஷியேட்டிவ், இது எல்லாத்தையுமே நம்ம கடந்த காணொலியில் பேசியிருந்தோம். தண்ணீர்களுக்கான போராட்டம், ஆடு மாடுகளுக்கான போராட்டம், மேய்ச்சலுக்கான போராட்டம், மலைகளுக்கு நடுவில் மலைகள் பிளந்து எடுத்துச் செல்லப்படுவதற்கு எதிரான போராட்டம், இப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான, அதற்கு முன்பாக கல் பனை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா போராட்டங்களும் வந்து தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அந்த வகையிலே எல்லா போராட்டங்களும் எப்படி பேசுபொருளாக இருக்குதோ அதுபோல் அதே வகையிலே கோனேரி கோன் கட்டிய செஞ்சிக்கோட்டை அப்படிங்கிற இந்த உரிமை மீட்பு பொதுக்கூட்டமும் வந்து பேசுபொருளாக இருக்கிறது. இதனுடைய விரிவான தகவல்களை அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் ஆய்வாளர்களை கொண்டு நாம் பேசுவோம். அது பற்றி உங்களுடைய கருத்துக்களும் எங்களோட வந்து கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்துக்கோங்க. வேறொரு நிகழ்ச்சியில் விரிவாக பேசுவோம். நன்றி.